வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டியிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி முப்பத்தி மூணு சென்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா E C R கடப்பாக்கத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர். பீச் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் பீச் இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், வாழை மரம், சோளம்லாம் போட்டிருக்காங்க. நெல்லி மரம், ஒரு இருபத்தைந்து வகையான செடி மரங்கள் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பைப் லைன் வந்துடும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆலம்பாரா கோட்டையும் இருக்குது, ஆலம்பாறை ரிசார்ட்டும் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க, negotiable. சாயில் பார்த்தீங்கன்னா ரெட் சாயில். நம்ம என்ன செடி வச்சாலும் வளரும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. தென்னை மரம், மாமரம்லாம் வச்சுட்டு அதுக்கு இடையில் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே நல்லா காய்ச்சிருக்கு. இயற்கை முறையில் பண்ணியிருக்காங்க, மருந்து இல்லாமல். சொரக்காய் செடியும் இருக்குது, சொரக்காய் காய்ச்சியும் இருக்குது. பீர்க்கங்காய், வெண்டைக்காய் எல்லா செடியும் வச்சுருக்காங்க. நம்ம கெஸ்ட் ஹவுஸ் போடுறதுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸாக இருக்கும். Thank you.